Japan விமான நிலையத்தில் குண்டுவெடிப்பு. இரண்டாம் உலகப் போரின் போது பயன்படுத்தப்பட்ட குண்டு மறுபடியும் பயன்படுத்தப்பட்டிருப்பதால் பெரும் அதிர்ச்சி. Japan இல் உள்ள விமான நிலையத்தில் குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. இதனால் எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. Japan இன் மியாசகி விமான நிலையத்தின் ஓடுபாதை அருகே புதைக்கப்பட்ட நிலையில் இருந்த குண்டு ஒன்று வெடித்து சிதறியிருக்கிறது. அப்போது அதன் அருகே விமானம் ஏதும் இல்லாததால் பெரும் அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் விமான நிலைய அதிகாரிகள் தொடர்ந்து ஆய்வு நடத்தி வருகின்றனர். இரண்டாம் உலக போரின் போது வெடிக்காத ஏவுகணைகள் பல மண்ணில் புதைந்திருக்கிறது. அவை அவ்வப்போது கண்டுபிடிக்கப்படுகின்றன. எனினும் சில குண்டுகள் வெடித்து சிதறுகின்றன. இந்த நிலையில் Japan இல் உள்ள மியாசகி விமான நிலையத்தின் விமான ஓடுபாதையில் திடீரென நேற்று குண்டு ஒன்று வெடித்திருக்கிறது. பெரும் சத்தத்துடன் வெடித்த வெடிகுண்டால் அந்த இடமே அதிர்ந்திருக்கிறது. உடனே விமான நிலைய ஊழியர்கள் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றனர். அவர்கள் குண்டுவெடிப்பு நடந்த இடத்தில் கிடந்த பொருட்களை மீட்டு ஆய்வுக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அதை சோதனை செய்ததில் அது பழமையான ராணுவத்தின் குண்டு என்பதும் அமெரிக்க நிறுவனத்திற்கு சொந்தமானது என்பதும் தெரிய வந்துள்ளது. இரண்டாம் உலக போரின் போது இந்த குண்டு தரையில் விழுந்து வெடிக்காமல் இருந்திருக்கலாம் என தெரிகிறது. அது மட்டுமின்றி சிதறி கிடக்கும் இந்த வெடிகுண்டு இரண்டு முறை வெடிக்கும் தன்மை கொண்டது எனவும் தெரிய வருகிறது. வெடிகுண்டு தொடர்பாக ஆய்வுகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக Japan அரசு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. அதே சமயம் இருநூற்று முப்பது கிலோகிராம் எடை கொண்ட இந்த குண்டு வெடிப்பினால் வேதி கழிவுகள் காற்றில் கலக்க வாய்ப்பிருக்கிறது. எனவே விமான நிலைய பகுதியில் உள்ள காற்றின் தரத்தையும் அவர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். இதற்கிடையே குண்டுவெடிப்பு நடைபெற்றதை தொடர்ந்து விமான நிலையம் உடனடியாக மூடப்பட்டிருக்கிறது. எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் Japan இலிருந்து புறப்படவும் Japan செல்லவும் காத்திருந்த பயணிகள் ஏமாற்றமடைந்துள்ளனர். தற்போது இன்று மாலைக்குள் விமான நிலையம் மீண்டும் செயல்பாட்டிற்கு வரும் என சொல்லப்படுகிறது. எனினும் விமான நிலைய எல்லை மற்றும் பயணிகள் அமரும் பகுதிகள் அனைத்தும் தீவிர கண்காணிப்புக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதுகுறித்து விமான நிலைய அதிகாரிகள் கூறுகையில், ஐநூறு பவுண்ட் எடை கொண்ட அமெரிக்க வெடிகுண்டு விமான நிலையத்தில் திடீரென வெடித்திருக்கிறது. இதனால் ஓடு பாதையில் பெரும் பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. வெடிகுண்டு வெடித்த போது அருகில் எந்த விமானங்களும் இல்லை. இதனால் பெரும் அசம்பாவிதம் தடுக்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை. இந்த சம்பவத்தால் எண்பதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. இன்று மாலைக்குள் விமான நிலையம் மீண்டும் பயன்பாட்டிற்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.